ஞாபக சக்தி வரணும்னா என்ன பண்ணணுன்னு தெரியுமா நீங்கள் டெய்லி நைட் படுக்க போகிறீங்கல்ல எல்லா வேலையும் முடிச்சுட்டு பெட்டில் அப்படி படுக்க போகிறீங்கல்ல அப்படி முன்னால் கொஞ்சம் நேரம் உட்காந்து ஒரு டூ மினிட்ஸ் உட்காந்து அன்றைக்கி காலையிலேருந்து என்ன அது அப்படியே ஒரு தடவை நினச்சி பாருங்க காலேஜ் அஞ்சு ஒன்று மோட்டர் நாங்கள் அப்புறம் போய் மோட்டர் போடணும் மோட்டர் போட்டு கொஞ்சம் நேரத்தில் கரண்ட் கட்டாச்சு அப்புறம் வந்து பள்ளிகளுக்குன்னா அதுக்குள்ள ஸ்கூல் லேட் ஆச்சு அதுக்கு மழை பெஞ்சிச்சு ஒன்று கொடைந்தான் அப்படின்னு காலையில் ஆஃபீஸ் போனா அங்கே கொண்டு லேட் ஆச்சாங்க திட்டாங்க மத்தியம் லஞ்ச் திட்டம் லஞ்சில் கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி ஆச்சு இப்படி எல்லா இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு படுங்க மாதிரி மூணு மாதம் செஞ்சால் மூளை ட்ரெயின் ஆகிடும்னு சொல்கிறான் மூளையை ட்ரெயின் பண்ண கற்றுக்கிறது தான் மிகப்பெரிய கலை அப்படி ட்ரெயின் பண்ணுறதுக்கான டிப்ஸை கொடுக்கறது தான் புத்தகம் நீங்கள் எந்த புத்தகம் படித்தாலும் உங்கள் மூளை ட்ரெயின் ஆகும் அதான் உண்மை உடம்பு நல்லா ஆகணும்னா எங்கே போகிறீங்க ஜிம்முக்கு போகிறீங்க இல்லையா மனசும் மூளையும் நல்லானா புத்தக வாசிப்பு தான் ஒரு மனிதன் உயர்த்தும் எல்லாம் யோசித்து பாருங்கள் இந்த உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் நடக்குது எல்லா விஷயம் டெய்லி ஒரு சரி ஒரு புத்தகம் எடுத்தால் அந்த புத்தகத்தில் எனக்கு தெரியாதது இருக்காதுன்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காது ஏதாவது ஒரு விஷயம் உண்மையிலேயே நம்ம எனக்குள்ளே இருக்கும் எதுல கற்றுக்கலாம் வந்து இருந்து கற்றுக்கலாம் அதான் ஒரு விஷயம் இன்வால்மெண்ட் தான் முக்கியம்